அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு அதான் இந்த பதிவு. ஏன்னா இந்த குரு பயிற்சி நாளில் இந்த சோழி பிரசன்ன வாக்காக உங்களுக்கு எது போல தகவல் வரப்போகிறது, தெய்வங்கள் எப்படியான வார்த்தைகளை தருகிறது அப்படிங்கிறத இந்த நேரத்தில் பார்க்கலாம். கன்னிராசி சகோதர சகோதரிகளுக்கு மகாகாளி ஒரு நல்ல ஒரு பதிலை சொல்லும். ரெண்டு நாலு அஞ்சு. எதிலும் அவசரம் மட்டும் கூடாது, நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். ஏன்னா ஒரு விதமான எரிச்சல் ஊட்டுகின்ற விஷயங்கள் எல்லாம் குடும்பத்தில் நடக்கும். ஏன்னா சோழி பிரசன்ன வாக்குல தப்பாது. வீட்டில், வேலை செய்கிற இடத்துல, நண்பர்கள் மத்தியில் கோபப்படுத்துகிற விஷயங்களாக பேசப்படுவார்கள். அப்போ அந்த இடத்துல இருந்து நீங்கள் கவனமாக விட்டு கொடுத்து வெளியில் வந்துடணும். அப்படி வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சோதனையை தாண்டி வெல்லுகின்ற காலம். அப்படி எப்படி அப்படின்னா பூமியால வெற்றி. அதே நேரத்தில் ஒரு பொறுப்பு, புதிய பொறுப்பு, பதவி உயர்வு உங்களை தேடி வருது, இடமாற்றம் வரப்போகிறது. ஆனால் எல்லா இடங்களிலும் எரிச்சல் ஊட்டுகின்ற காலமும் உங்களுக்கு இருக்கு. அப்போ உங்களை கோவப்படுத்துகிற விஷயங்கள் வீட்டுக்குள்ள இருந்தே ஆரம்பிக்கும். அதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா தெய்வ வாக்கை பொறுத்த வரைக்கும் சரியான ஒரு தீர்வைத்தான் உங்களுக்கு சொல்லும். அப்போ முன்னெச்சரிக்கையாக இந்த சோழி பிரசன்ன வாக்கில் கன்னிராசி சகோதர சகோதரிகளுக்கு எரிச்சல் ஊட்டுகின்ற விஷயத்தை அவ்வப்போது உறவுகள், கூட பிறந்தவர்கள், நட்புக்கள், தொழில் செய்கிற இடங்கள்ல இது வரக்கூடும். அப்போ வருது அப்படின்னு முன்கூட்டியே உங்களுக்கு நான் சொல்றதுனால அதிலிருந்து நீங்க நிதானத்தை கடைபிடிக்க வேணும். அப்படி கடைபிடித்தால் பூமி மனை உங்களுக்கு உண்டு, பூமியால வெற்றி. அதே நேரத்தில் பயணங்களாலையும் வெற்றி. அப்போ இந்த ரெண்டு வெற்றிகளும் உங்களுக்கு காத்திருக்குது அப்படின்னு சொன்னா கோபங்கள் எரிச்சல் ஊற்றி உங்களை கோபப்படுத்தி அந்த நல்ல காரியங்கள், அந்த சாதனை காரியம் உங்கள்கிட்ட தட்டி பறிப்பதற்குண்டான அத்தனை வேலைகளையும் கிரகங்கள் செய்ய காத்திருக்கிறது. அப்போ கன்னிராசி சகோதர சகோதரிகள் என்ன பண்ணணும் இந்த நேரங்களில்? நட்புகள்கிட்ட, உறவுகள்கிட்ட, வீட்டுக்குள்ள கவனமாக இருந்தாலே போதும். தேவையில்லாத வார்த்தைகளை கொடுப்பது, ஜாமீன் போடுவது, முன்னாடி த எந்த ஒரு விஷயத்துக்கும் தலையிடுவது, பக்கத்து வீட்டுக்காரர்களோட பிரச்சனை பண்ணுவது, இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் தலையிடாமல் தள்ளி போனாலே உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி. அப்போ இந்த சோதனை காலத்தை நீங்கள் சாதனை காலமாக மாற்றிக்கொள்ளணும். அப்போ மொத்தத்தில் இந்த சோழி பிரசன்ன வாக்கில் கன்னிராசி சகோதர சகோதரிகளுக்கு என்ன வந்திருக்கிறது? கோபம், எரிச்சல் ஊட்டுகின்ற விஷயம் வீட்டுக்குள்ளேயும் நடக்கும், தொழிலையும் நடக்கும், நட்புகள்லையும் நடக்கும். அப்போ உங்களை கோபப்படுத்துகிற விஷயங்கள் நடப்பதாகத்தான் வாக்கு வந்திருக்கிறது. அந்த வாக்குல இருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கு நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அப்படி நிதானத்தை கடைபிடிச்சிங்கன்னா தொழிலில் வெற்றி, புதுவிதமான தொழில் அமைவது, வேலை இல்லாத வாழ்க்கை வேலை அமைவது, அதே நேரத்தில் கலைத்துறை சார்ந்த அரசியல் துறையில எல்லாம் இருக்கக்கூடிய அரசு சார்ந்த துறையில் இருக்கிற நபர்களுக்கும் நல்ல வெற்றியும் நல்ல ஒரு பொறுப்பு உள்ள வேலையும் உங்களை தேடி வரும். அவங்களுக்கெல்லாம் எந்த விதமான குறைபாடும் இருக்காது. ஏற்றத்துக்கோ பணவரவுக்கோ எந்த விதமான குறைபாடும் இல்லை. நட்புக்குள்ள, உறவுகளில், வீட்டுக்குள்ள உங்களை கோபப்படுத்துகின்ற விஷயம் அவ்வப்போது நடக்கும். அதிலிருந்து நிதானமாக நீங்கள் கடந்து விட்டால் எல்லா விதமான வெற்றி வாய்ப்புகளையும் நீங்கள் பெற்றுவிடலாம் என்று இந்த நேரத்திலே உங்களை அறிவுறுத்துகிறேன். அப்போ கன்னிராசி சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து இந்த விஷயத்தில் மட்டும் கவனம் செலுத்திட்டு மற்ற எல்லா விஷயத்திலையும் நீங்கள் எப்பயும் போல உங்களுடைய திறமையை காட்டுங்க. உங்களுக்கு சாதனை உண்டு என்று இந்த நேரத்திலே சொல்லி, இதே போல தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்க. உங்களுக்கு ஒரு முக்கிய தகவலோடு திரும்ப சந்திப்பேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.